யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையை பிறப்பிடமாகவும் இலக்கம் 81/5 ஹாம்டன் லேன் வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வி ஹீமராணி மாசிலாமணி அவர்கள் 25/1/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கணபதி பிள்ளை பொன்னம்மா தம்பதியினரதும் காலம் சென்ற குழந்தைவேலு லட்சுமி தம்பதியினரதும் பாசமிகு பேத்தியும், காலம் சென்றவர்களான மாசிலாமணி பத்மலோசனி தம்பதியினரின் சிரேஷ்ட புதல்வியும், உமா நீலவேணி, காலம் சென்ற ரகுந்திரநாத் குமுதினி ஆகியோரின் அன்பு சகோதரியும், திருவாரூரன் ஜெயந்தன் ஆகியோரது அன்பு மைத்துனியும், காலம் சென்ற பத்மநாதன் அவர்களின் அன்பு மருமகளும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.